அடுப்பு ரெடி. நெய் ஊற்றிக்குவோம் ஃபஸ்ட்டு.
நெய் ஊற்றிப்போம்.
கையில்
போமா?
ஊற்று.
ம்,
முந்திரி பருப்பு ரசம் வாட்டிக்குவோம்.
வெறும் முந்திரி
திராட்சை, ஏலக்காய்
ஏலக்காய் போட்டாச்சா? கரு விட்றாதீங்க, கரு விட்றது. இறங்க இறங்க.
போட்டு
சேமியா
சேமியா போட்டுக்குவோம். லேசாக வாட்டிக்குவோம். தண்ணி ரெடியாக வச்சுக்க.
தண்ணி ஊற்றிப்போம்.
ரொம்ப தலை லைட்டாக தண்ணி.
போதுமா? போதுமா?
போகிறோம் போகிறோம் போகிறோம். சரி
நான் kesari போட்டு நானே இதுக்கு போட்டு விட்டா?
போடு போடு, கொஞ்சமாக போடு. கோழி ரவுண்டை போட்டு கொட்டு சும்மா கொஞ்சம் kesari பவுடர் போட்டுக்குவோம்.
சரி.
போடு போடு போடு.
என்ன கலர் பவுடர், சாய பவுட்ரு, இது ஒரிஜினலு. ஆமாம். இப்போ kesari எப்போ ரெடி ஆகும்?
ஆகிட்டுருக்கு ஆகிட்டுருக்கு. நல்லா சேமியா வெந்துக்கணும். சேமியா நல்லா வெந்துக்கணும். காஞ்சி கொட்டி விடு ரவுண்டா கையில். என்ன கையில் கொட்டி விடு, கொட்டி விடு எல்லாத்தையும்.
சீனி, சுகர்.
என்ன சுகரா?
ம்,
யாருக்கு? கொட்டு கொட்டு இருக்கு.
சுகர் குட்டுறேன். சீனி,
அதை ஊற்று. முந்திரி பருப்பு போட்டு
ஏலக்காய், திராட்சை எல்லாத்தையும் வறுத்ததை எடுத்து போட்டுப்போம்.
போட்டு போடு, பட்டுன்னு கொட்டி விடு. நெய் போட.
நெய்
நெய் நெய் நெய் நெய்.
நெய்
போட்டு கட்டில்
டால்ட்டா பிச்சுக்குவோம். பிச்சதை அப்படியே தூக்கி விட்டுருவோம். டால்ட்டா அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்தா திங்க முடியாது, சாப்பிட முடியாது. அப்படிதானே?
டால்டாவுதுன்னா வாடை இருக்கும், நல்லா இது இருக்கும்.
வாடை இருக்கு, சாப்பிட முடியாது இல்லை.
அப்புறம்
அதிகமாக சேர்க்கக்கூடாது இல்லை, ஒரு அளவு தானே.
அல்வா ரெடி. எடுற அதை பிடிச்சிக்கணும். ஏன் தேடுற?
சீக்கிரம் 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 எடுக்கலாம், அடிச்சிடும். அப்புறம் ஒன்றுத்துக்கும் ஆகாது. டைம் இல்லை, சீக்கிரம் முடிச்சிடணும்.
ம் ஓகே.
ம் ம் ஒரு பாய் வேறு போன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பாய் ஃபோன் அடிச்சிட்டு இருந்தார்.
ம்
இப்போ இன்றைக்கும் அடிச்சிட்டாரு. ஒரு 10 இது வந்துட்டு ஃபோனு.
ஆ kesari ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எல்லாம் ரெடியாக இருக்குது. ஆ semiya kesari
அல்வாவை சீக்கிரம் கொடுங்க. அல்வா
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க. kesari
kesari என்ன திடீர்னு kesari?
இது அப்பப்போ செய்கிறது என்ன எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு உடனே டேஸ்ட் சொல்லுங்கள். ஏன் உடனே டேஸ்ட் பார்த்துங்க.
ம் நீங்களே பாருங்கள் பெஸ்ட்டு, நீங்களே பாருங்க.
அடாடா,
என்னமா
நெய் வனம் தான் சும்மா மணக்குது.
ம்
பழனி பஞ்சாமிர்தத்தை விட தாண்டிட்டுங்க.
எப்படியா
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அவ்வளோ இதாக இருக்குங்க டேஸ்ட்டு.
இனிப்பெல்லாம் தூக்கல்.
அந்த அளவுக்கு இருக்கணும்.
சுகரில் உள்ள
இதில் நீங்கள் சுகர் பேஷண்ட்னா இதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் நீங்கள்.
அதிகமாக சேர்த்தா போடுவாங்க.
அவ்வளோ இது செய்யணும்.
நெய்யெல்லாம் சும்மா நிறையா ஊற்றி
ஆமாம், அந்த வாடையிலே தூக்கணுங்க.
பக்காவாக இருக்குது. அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து ரவாவில் தான் நீங்கள் kesari செஞ்சு பார்த்துருப்பீங்க. நாங்கள் சேமியாவிலே செஞ்சுருக்கேங்க. யாரும் இந்த மாதிரி செஞ்சது இல்லை.
பழனி பஞ்சாமிர்தம் சாப்பிட்ருக்கீங்களா? அதை விட தன்னது
நான் தான் எல்லா நாளையும் போகிறப்பெல்லாம் தின்ட்டு வருவேன்.
அந்த டேஸ்ட்டு. அந்த பஞ்சாமிர்தத்தில் உள்ள டேஸ்ட்டு அப்படியே அதில் வரும். ஆனால் அந்த நெய், முந்திரி பருப்பு, முந்திரி எல்லாம் ஒன்றா சேர்ந்து திராட்சை, ஏலக்காய் எல்லாம் வறுத்து எண்ணெயிலேயே இது நெய்யிலேயே வறுத்து விடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு அது மாறும்.
ம் ம்
லேசாக அதே நெய்யில் அந்த சேவையாவை வாட்டிக்கணும். வாட்டிக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் இதை கொடுக்கணும்.
ம்
அதில் இதை கொட்டி அப்புறம் தண்ணியை கொடுத்து கொதிக்க தண்ணி தண்ணி
எங்கே உங்கள் அண்ணங்காரர் வந்தார்? எங்கே? இங்கே பாட்டில் எடு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
எங்கே உங்கள் அண்ணங்காரர் வந்தார்? எங்கே காணோம்? போன வீடியோ கழைச்சிட்டு வந்தீங்க, இதில் காணால.
அவர் வெளியில் போயிட்டார்,
ம் எப்போ வருவார்?
ஊரில் இல்லையா.
ம் ஃபோன் அடிச்சிங்களா?
சேமியா கேசரியை பார்த்துட்டு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது?
சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதை தான் அவர் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பாரு.